திக்கெட்டும் புகழ திராவிட மாடல் நல்லாட்சி புரியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கரூர் மாநகராட்சி பகுதிகளில் ரூபாய் ஐந்து புள்ளி ஆறு இரண்டு கோடி மதிப்பில் தார் சாலை மேம்படுத்துதல், மழைநீர் வடிகால் அமைத்தல் மற்றும் சிறு பாலம் அமைக்கும் பணி, சிமெண்ட் சாலை அமைத்தல், குடிநீர் குழாய் அமைக்கும் பணி, கரூர் திருவள்ளுவர் விளையாட்டு மைதானம் சுற்றுச்சுவர் மற்றும் கழிவறை அமைக்கும் பணிகள், கரூர் மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஃபேவர் பிளாக் அமைத்தல், சமையலறை மற்றும் சைக்கிள் ஷெட் அமைத்தல் மற்றும் கூடுதல் பராமரிப்பு பணிகள், கோட்டைமேடு மாநகராட்சி பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணிகள், பராமரிப்பு பணிகளை திரு we Senthil Balaji M L A அவர்களால் பணி தொடக்க விழா மற்றும் திறப்பு விழா நிகழ்ச்சி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடைபெற்றது.